Hi everybody, welcome back to my channel. இன்றைக்கு நான் பிளாக் ஃபாரஸ்ட் குக்கீஸ் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். 200 gram dark chocolate, 100 gram butter, 200 gram மாவு, ஒரு பிஞ்ச் அளவு சால்ட், அரை தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், 100 கிராம் சீனி, ஒரு முட்டை, 100 கிராம் செரி. வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம். ஒரு பவுலில் சீனியை போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு முட்டையை போட்டுக்கோங்க. வேறவா மாவு, பிஞ்சு சால்ட், அதோடு சேர்த்து பேக்கிங் பவுடரை போட்டு கலந்து வச்சுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறொரு பவுலில் பட்டரையும் சாக்லேட்டையும் செப்பரேட் பண்ணி போட்டுக்கோங்க. அண்ட் நான் இது ரெண்டையும் மெல்ட் பண்ண போகிறேன் மைக்ரோவேவில். ஸோ மெல்ட்டிங் ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு அதில் எத்தனை வெயிட்டின்னு சொல்லி அதை சூஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 19 செகண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு காட்டும். அண்ட் இந்த அளவு மெல்ட் ஆகிக்கும். ஸோ இது ரெண்டையும் இப்போ ஒன்றுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கிக்கோங்க. இதை ஒரு சைடில் வச்சுட்டு வேறு ஒரு பவுலில் நான் செரியை எடுத்துக்கொள்கிறேன். செரியை நான் ஹாஃபுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ சீனியையும் முட்டையும் ஒன்றுக்கு பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கர் ஒன்றால் பீட் பண்ணால் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அண்ட் இந்த அளவு நல்லா பீட் ஆகின போகிறோம். இதுக்கு நான் மெல்ட் பண்ணி வச்சிக்கிற சாக்லேட்டையும் பட்டரையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். அதை ஒன்றுக்கு போட்டுட்டு இதே மிக்சரால் விஸ்க் பண்ணிக்கொள்கிறேன். அது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த போகிறோம். அதுக்கு நான் ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கொள்கிறேன். ட்ரை இன்க்ரீடியன்ஸை போட்ட போகிறோம் நான் ஸ்பெச்சுலா யூஸ் பண்ணி தான் அதை ஃபோல்ட் பண்ணிக்கொள்கிறேன். அண்ட் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த குக்கி டோ செய்ய போக்கள் இப்படி ஃப்ளாட் பண்ணி ஃப்ளாட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும், குயிக்காக மிக்ஸ் ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களோட குக்கி டோ ரெடியாகி முடிஞ்சு. ஒரு பேக்கிங் ட்ரேயில் ஷீட் ஒன்றை போட்டு எடுத்துக்கொண்டு நான் இந்த மாதிரி சைஸில் 20 போல்ஸ் மாதிரி செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 11 போல்ஸ்க்கு மாதிரி நான் வந்து செரிஸ் வைப்பேன். அண்ட் ரெஸ்ட் ஆஃப் the 9 போல்ஸுக்கு வந்து நான் ஆமண்ட் ஒவ்வொரு பீஸ் வைப்பேன். இந்த மாதிரி பவுல் பிடிச்ச பிறகு கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளாட் பண்ணிவிட்டு ஒரு குக்கீஸுக்கு ஒரு 3 துண்டு செரிஸ் வர மாதிரி வச்சு கொஞ்சம் அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பேக் ஆகின பிறகு கலராது. 9 குக்கீஸுக்கு மாதிரி ஆமண்ட் பீசஸ் வச்சு அதை நான் அவனுக்கு பேக் பண்ண வைக்கிறேன். இது 180 டிகிரீஸில் 12 மினிட்ஸ் மாதிரி பேக் பண்ணுறேன். ரஃப்லி 10 to 12 minutes பிடிக்கும். விலங்குதாய்க்கும் உங்களுக்கு நல்லா இது பேக்காகி வந்திருக்குது. அண்ட் பாட்டமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சுட சுட எடுத்து தின்றாங்க. குக்கீஸ் குயிக்காக ஆறிடும். பட் அதில் இருக்கிற செரி கொஞ்சம் டூ ஹொட்டாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. உள்ளுக்கு நல்லா பேக் ஆகி நல்லா வந்திருக்குது. இந்த ரெசிபியோடு நான் இன்றைக்கு முடிச்சுக்கொள்கிறேன். நான் இன்னொரு ரெசிபி எடுத்துக்கொண்டு அகெயின் வாரேன். Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.